குழந்தை வரத்துக்கு மிக முக்கியமான பங்களிப்புன்றது முருகப்பெருமான் தான். அது யாராக இருந்தாலும் வாரிசு அப்படின்ற விஷயத்தில் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்புறம் இந்த குழந்தை வரம் அப்படின்னு வேண்டக்கூடிய அந்த நாளில் தயவு செஞ்சு மனசார வேண்டுங்க. அன்னைக்கு உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும்னு நினைக்கிற எல்லாருமே அன்னதானத்தை பிரதானமாக கொடுங்க. நாலு பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. இது போன்ற விழா காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்தான் மற்றவங்களுக்கு உதவி செய்யுது தான். இறைவனை தான் சொன்னால, இப்போ அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பன்னு சொல்லுவார். அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு இறைவன் எங்கே இருப்பான்னு கேட்கும்போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பன்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ பெரிய தத்துவமான வார்த்தை, உண்மையான வார்த்தை அதுதான். அவங்க கொள்கை வேறையாக இருந்தாலும் சொன்ன வார்த்தையில் அர்த்தம் அந்த அவ்வளோ அற்புதமான விஷயம். அப்போது அவனுடைய சிரிப்பில் தான் இறைவன் இருக்கிறான். ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்க அன்றைக்கி, முருகா என்னுடைய கோரிக்கை நிறைவேறட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும் சொல்லிட்டு வாங்கி கொடுங்க. புத்திர பாக்கியம் உனக்கு கிடைக்கும், மன கிடைக்கும். ஏன்னா இந்த முருகப்பெருமான் பல விஷயத்தை முன்னடக்கிய ஒரு தெய்வம், முக்கியமான தெய்வம். பங்களிப்பு செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாய் கிரகம் தான் முக்கியமான ஒரு கிரகம். குழந்தை பிறப்புக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். திருமண வாழ்க்கைக்கு மிக முக்கியமான நபர் முருகப்பெருமான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து காவல்துறைக்கு போகணும், மிலிட்ரியில் போய் சேரணும், டிஃபென்ஸில் போய் சேரணும், காவல்துறை பெரிய அதிகாரியாக வரணும், பெரிய மருத்துவராக வரணும், நாலு பேருக்கு சேவை செய்யணும் அப்படின்னா அந்த முருகப்பெருமான் இருந்தால் தான் முடியும்.